புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்றால் ஒரு பத்த மண்டின ஒரு இடத்துல நாங்கள் நிற்கிறோம். ஒரு காடுன்னு சொல்லல, பத்த மண்டி போயிருக்கு. ஒரு ஆள் ஆள் நடமாட்டம் இல்லாமல் நீண்ட காலமாகவே வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்த வந்து நிற்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு சுரங்கப்பாதை, ப பதுங்க பதுங்கு குழி என்று சொல்கிறத விட இது ஒரு சுரங்கப்பாதைன்னு தான் சொல்லினோம். இது கடந்த காலங்களில் விடுதலை புலிகளால் அமைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மிகப்பெரிய ஒரு கட்டுமானம். இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் நிறைய ரவைகள் தாக்கின அடையாளம் இந்த இடங்கள்ல இருக்கு. இதில் நிறையவே வந்து ஒரு பெரிய ஒரு சண்டை ஒன்று நடந்ததுக்குரிய ஒரு சண்டை தடயங்களாக இப்பவும் வந்து அந்த இதில் ரவைகள் தாக்கின அடையாளங்கள் இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதுகள் எல்லாமே வந்து ரவைகள் தாக்கின அடையாளங்களாகத்தான் இதில் இருக்கு. இந்த கட்டுமானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நேரத்தில் நடந்த யுத்தங்கள் நேரம் விமான தாக்குதல்கள், எறிகணை தாக்குதல்களை லேருந்து தப்புவதற்காக அல்லது அதிலிருந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்கிற ஒரு நோக்கத்தோட இந்த பதுங்கு குழி அல்லது காப்பரன் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு விடுதலை புலிகள் மிக முக்கிய தளபதி ஒரு ஆள் இருந்ததாக இந்த பகுதி மக்களால் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த வீட்டின் பகுதியை அண்டி இருக்கிற இந்த வீடு, அது இந்த வீடும் வந்து ஒரு பெரிய ஒரு சேதத்தை சந்திச்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்ததாக, இதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு சண்டை நடந்ததாக நடந்ததற்கான தடயங்கள் நிறையவே இருக்குது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா தெரியும், மிகப்பெரிய அளவில் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடந்ததுக்கான ஒரு தடயம். இந்த வீடை பாருங்க, இந்த வீடு வந்து ஒரு மிகப்பெரும் சேதத்தை சந்திச்சிருக்கு. இதில் இருந்து பார்க்க தெரியும், ஒரு கடுமையான ஒரு சண்டை இந்த பகுதிக்குள்ளே நடந்திருக்குது.
ஏனென்றால் இந்த வீட் அந்த பங்கரை இலக்கு வச்சு மேற்கொள்ளப்பட்ட சண்டையில் இந்த வீடும் சேதமடைஞ்சிருக்கலாம் என்று தான் கருதப்படுது. ஏனென்றால் அந்த அந்த பங்கரை இலக்கு வச்சு தான் இந்த ச சண்டை நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு காலப்பகுதியில் யாழ் மாவட்டத்தை விட்டு வெளியேறின மக்கள் வெளியேறிய அந்த சண்டை அந்த சண்டை கால பகுதியில் தான் இந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக மிகப்பெரிய அளவில் சண்டை நடந்ததாகவும் சொல்லப்படுது. ஏனென்றால் குறிப்பாக இந்த பங்கர் வந்து ஆரம்பத்தில் இந்த பங்கர் கட்டின காலப்பகுதியின் ஆரம்பத்தில் விடுதலை புலிகளினுடைய தலைவர் அந்த இந்த முகாம் இந்த பங்கரில் இருந்ததாகவும், அதுக்கு பிறகுதான் வந்து இந்த பங்கர் அவர்களுடைய முக்கிய தளபதி ஒரு ஆள், இராணுவ செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஒரு முக்கிய தளபதி ஒரு ஆளுடைய பங்கராக முகாமாக இந்த பகுதி இருந்ததாக சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் இறுதி யுத்த பகுதியில் தான் அந்த தளபதி வீரச்சாவை தழுவி இருக்கிறார். அவர் அவருடைய பொறுப்பின் கீழே தான் இந்த முகாம் பின்னர் முதல் விடுதலை புலிகளுடைய தலைவர் இருந்து பின்னர் அவருடைய பொறுப்பின் கீழே தான் இந்த முகாம் இருந்ததாக சொல்லப்படுது.
சிபிர் சூப்பர்சோனிக், அந்த சிபிரில் சூப்பர்சோனிக் இருந்ததால் தொண்ணூற்றி அஞ்சுக்கு முதல் இருந்ததால் அந்த அதுகள தாக்கத்தை தவிர் தவிர்க்கக்கூடிய மாதிரி அல்லது அதுகள பாதிப்புகளை தவிர்க்கக்கூடிய மாதிரி தான் இந்த இந்த கட்டமைப்பு இருக்குது. கடந்த இறுதிக்கால பகுதியில் இந்த கட்டிடங்கள் அவ்வளோ தூரத்துக்கு பாதுகாப்பானதாக இருக்குமாண்டா இல்லை. ஆனால் அந்த தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு கால பகுதிக்கு இது ஒரு பெரிய பாதுகாப்பரணாக இது இருக்கும். இந்த பாருங்க, சும்மா சல்லடையாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த கட்டிடத்தின் ஒரு ஒரு துரும்ப ஒரு துரும்பளவு கூட உடைக்க இல்லாத அளவுக்கு வைரமாக இருக்கு கட்டப்பட்டிருக்கு.
இப்போ நாங்கள் இந்த பங்கருக்கு இறங்கி பார்ப்போம், இது எப்படி இருக்குது, உள்ளுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி இதுக்குள்ளே பார்ப்போம். இந்த கட்ட இதில் பார்த்தீங்கன்னா கதவு இருந்திருக்கு முதல். அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள் பயர் பயரிங் எல்லாமே செய்திருக்கணும். இந்த இதில் கட்டுமானத்தின் அகலத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், எறிகண தாக்குதல்கள் இதுக்கு மேலே விழுந்தா கூட அவ்வளவு ஒரு தூரம் தாக்கம் செலுத்துகிற அளவுக்கு தான் இது கொங்கிரீட் அவ்வளவு பலமாக வந்து கொங்கிரீட் இடப்பட்டிருக்கு. இந்த அந்த முதிரை மரமும் வளர்ந்து இன்றைக்கு அந்த மரங்களுக்கு தெரியும் இந்த பகுதியில் வாழ்ந்த போராளிகள் தொடர்பில் அந்த ம அந்த மரங்கள்லாம் இப்போ சாட்சி. இப்போ அருகில் இருக்கிற மக்கள் சொல்கிற தகவலை தான் நாங்கள் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த உண்மையான விஷயம். இந்த பங்கருக்கு இறங்கி பார்த்தா இப்போ பாருங்க, ஒரு இப்போ பாழடைஞ்சிருக்கிறதால இந்த பகுதிக்குள்ளே இப்போ ஒருத்தரும் பெரிய அளவில் வார இல்லை. இந்த இதுக்குள்ளே இப்போ இறங்கி இறங்கி பார்ப்போம், முன்னுக்கு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறோம். இந்த பாருங்க, உள்ளுக்கு வந்து மிகவும் ஒரு பாழடைஞ்ச நிலையில் இருட்டு, கடும் இருட்டாகவும் படி படி வந்து அப்படியே இறங்கி கொண்டே போகுது படி. இந்த படியால் அப்படியே இறங்கி கொண்டு போனால் அந்த ரெண்டு இரண்டாக பிரியுது. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், இதில் பார்க்க தெரியும், ரெண்டாக பிரியுது. ஆனால் அதுக்குள்ளே போகையில் ஆகிறதுக்கு தண்ணி நிற்க. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது அதுக்குள்ளே பாருங்க, தெரியுதா? பெரிய ஒரு நாகபாம்பு. நாங்கள் எதாச்சும் இறங்கி கொண்டு வந்து நாங்கள் அது படியோட சேர்ந்து கிடந்திருக்கு, கவனிக்க இல்லை. இறங்கி ஒரு குறிப்பிட்ட படி இறங்கினா அப்புறம் அது இந்த வெளிச்சத்தின் இதில் பார்க்கத்தான் பார்த்தால் பெரிய நாகபாம்பு ஒன்று படுத்து கிடக்கு. இறங்கின வீச்சுக்கு போட்டிருக்கும். ஆனால் கவனிக்கல, நல்ல காலத்துக்கு கவனிச்சாச்சு. அது அப்போதான் அதை அதை முதல் நாங்கள் அங்கே வந்து விசாரிக்கைக்கும் ஒரு ஆள் சொன்னவர் என்னன்னு சொன்னால், இதுக்குள்ளே போகிறது ஆபத்து, இங்கே ஒரு நாகபாம்பு ஒன்று அதுக்குள்ளே இருக்கிறபடியாக அந்த பகுதிக்குள்ளே யாருமே போகிற இல்லை என்ற தகவலையும் அந்த இந்த பகுதி பகுதியை சேர்ந்த ஒரு விவரங்களை சொல்லியிருந்தவர். அப்போ நாங்கள் அதில் பார்க்க மேலே ரெண்டு பார்க்க தெரியலை. அப்போ அதை வச்சு கொண்டு தான் இறங்கி நாங்கள் இறங்கி உள்ளுக்கு பார்த்தா கொஞ்சம் தூரம் போய் அந்த படிக்கரையோட கிடந்தபடியாக கவனிக்கல. ஆனால் உள்ளுக்கு இறங்கிக்குள்ளாம் பார்த்தா மிகப்பெரிய ஒரு நாகம் நாகம் ஒன்று காவல் காக்கிற மாதிரி முன் படியிலேயே இருக்குது. சரி தண்ணிக்கு என்ன கொஞ்சம் இறங்கி பார்ப்போம்னா பார்த்தோம், ஆனால் நாகம் நிற்குதுன்றோடனே நாங்களும் வெளியேறிட்டோம். பாருங்க, அந்த இந்த பெரிய நாகம் நிற்க அப்படி உள்ள தண்ணி வந்து நிறையவே இருக்குது.
பாருங்க, உள்ளுக்கு இல்லை கோயில்.
இது ஒரு கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர்கள் தாண்டி போகிற ஒரு சுரங்கப்பாதையும் இந்த பதுங்கு குழியோட சேர்ந்ததாக அமைக்கப்பட்டிருக்கிறதாக இந்த பகுதி மக்கள்லாம் சொல்லினோம். நாங்கள் இறங்கி பார்க்க இல்லை, அவர்கள் முதல் பார்த்ததாக சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் இறங்கி பார்க்க இல்லை, அவைன்ற தகவலின் அடிப்படையில் தான். இப்போ இது இதுக்கு இருந்தாக்கள் அல்லது இந்த பகுதியில் இருந்தாக்களோ அல்ல சரி இந்த முகாமில் இருந்தாக்கள் இந்த முகாமில் இருந்தாக்கள் அங்கே வெளியில் இருக்கையிலும் இருக்கக்கூடும். நீங்கள் இருந்தால் இந்த முகாம் தொடர்பில் இடங்களை சொல்லாமல் இந்த இதில் இருந்த தகவல்களை நீங்கள் வேணுமெண்டா பகிர்ந்து கொள்ளலாம். முகாம் எங்கே அமைஞ்சிருக்கு என்ற தகவல் இதை ஆண்டினாக்களுக்கு தெரியும், அதை இருந்தாக்களுக்கு தெரியும். நாங்கள் அதை பகிர்ந்து கொள்வது அவ்வளவு நல்லதில்லை. அதால் எந்த இடம் எங்கே என்றதை தவிர்த்து இந்த முகாமில் இருந்தாக்கள் தொடர்பில் இருந்த இருந்த போராளிகள் இப்போ மாவீரர்களாக இருப்பினும் அவர்களை பற்றின தகவல்கள் இருந்தால், உங்களுக்கு தெரிந்த உறுதியான தகவல்கள் தகவல்கள் இருந்தால் நீங்கள் அந்த இதை கொமெண்ட்ஸில் கொமெண்ட் பண்ணலாம். அவர்களுடைய நினைவுகள் இது என்ன இதை சொல்ல வரோம் என்றால், அவர்களுடைய நினைவுகள் எப்படி எங்கள் tamil மக்கள் மனதில் இந்த அகலாதோ அதே மாதிரி அவர்கள் பதித்து சென்ற தடயங்களாக இன்றைக்கும் இந்த சில இடங்கள் இருக்குது, சில கட்டுமானங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த உண்மையிலே இதுக்குள்ள கால் வைக்கக்குள்ள ஒரு ஏனென்றால் நிறைய தகவல் இந்த மக்கள் எங்களை சொல்லியிருந்தவன் அந்த தகவல்களின் அடிப்படையில் இந்த பகுதிக்குள்ளே நாங்கள் இறங்கி நடந்த வரைக்குள்ள இனம் புரியாத ஒரு மனதில் ஒரு இனம் புரியாத நெருடல், அவர்கள் வாழ்ந்த அவர்கள் பேர் குறிப்பிட்டு சொன்ன ஒரு குறிப்பிட்ட ஆட்கள், அந்த மாவீரர்கள், பெரிய எங்களுடைய இனத்திற்காகவே வாழ்ந்து மடிந்த அந்த மாவீரர்கள் எல்லாம் இந்த மண்ணில் கால் அடி பதிச்சிருக்கணும், இங்கே வாழ்ந்திருக்கணும் என்ற தகவல்களோடு நாங்களும் வரைக்குள்ள உண்மையிலேயே ஒரு இனம் புரியாத ஒரு மனம் முழுவதும் ஒரு நெருடலான ஒரு நேரமாக இருந்துச்சு இந்த பகுதிக்குள்ள வரைக்குள்ள. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதில் இடங்களை குறிப்பிடாமல் நீங்கள் இந்த இந்த தகவல்களை பதிவு செய்யலாம். இடங்கள் தேவையில்லை என்று நினைக்கிறேன். ஏனென்று கேட்டால் சில காணொளிகளின் அடிப்படையில் சில தகவல்கள் தேடப்பட்ட பழைய சம்பவங்களும் இருக்கிறபடியாக நீங்கள் அந்த தகவல்களை தவிர்த்து கொள்வது நல்ல உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அதில் தவிர்த்து கொண்டு இங்கே இருந்தாக்கள் தொடர்பில் உங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சாக்கள் இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம். இந்த முதிரை மரங்களும் கொடுத்து வச்சதா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஒரு பெரிய ஒரு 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 சின்ன மு முதிரை மரம் தான். ஆனால் இப்போ நல்லாவே வளர்ந்து உயர்ந்து விருட்சமாகி நிற்குது. இந்த மரங்களுக்கு தெரியும், இங்கே வாழ்ந்தவர்களும் அந்த நினைவுகளும் அந்த மரங்களுக்கும் இருக்கும். மனிதர்கள் மறந்தாலும் இந்த மரங்கள் மறக்காது. அண்மைக்கால சம்பவங்கள் அவர்களை மறக்கிறதாக அல்லது ஏதோ அவர்களுடைய நினைவுகள் எங்களை விட்டு அகல்றதாக சில சம்பவங்கள் இருந்தாலும் இந்த மரங்கள் கண்டிப்பாக மனிதர்கள் மறந்தாலும் இந்த மரங்கள் இந்த இந்த மண்ணில் வாழ்ந்தவர்களை, இந்த மண்ணுக்காக வாழ்ந்தவர்களை மறக்காதுன்றது என்றதை நாங்கள் உறுதியாக நம்புகிறேன்.
இதை முழுமையாக உள்ளுக்கு இறங்கி எடுக்கக்கூடிய மாதிரி சூழல் இல்லை. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக அப்படியான அந்த காணொலி ஒன்றை நாங்கள் எடுத்து உங்களுக்கு தரக்கு தயாராக இருக்கிறோம். நன்றி.